வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல இருந்து பொது தமிழுக்கு நம்ம சொல்ற புத்தகத்திலிருந்து தான் ரெகுலரா கொஸ்டின் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுவும் ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு தமிழ் புக்கு நீங்க படிச்சீங்கன்னா மினிமம் நாற்பத்தஞ்சுல இருந்து ஐம்பத்தஞ்சு கேள்விகள் உறுதி அப்படின்றதுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல அனலைஸ் பண்ணி சொன்னோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கும் அனலைஸ் பண்ணி சொன்னோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கும் அனலைஸ் பண்ணி சொன்னோம். பர்ஃபெக்டாக வந்துச்சு. அது மட்டும் இல்லைங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கடைசியாக நடந்த குரூப் ஃபோர் எக்ஸாம்லையும் நூறு சதவீதம் நம்ம சொன்ன மாதிரி தான் கொஷின்ஸ் வந்து அந்தந்த புக்கில் கேட்டிருந்தாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கும் சொல்கிறேன், நூறு சதவிகிதம் ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு தமிழ் புக்கு நீங்கள் படிச்சீங்கன்னா மினிமம் நாற்பத்தஞ்சுல இருந்து ஐம்பத்தி அஞ்சு கேள்விகள் உறுதி அப்படின்றதுக்கு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை தான் சொல்ல போகிறேன். ஃபுல் வீடியோ பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ல சொல்லுங்க. நான் என்ன பண்ணுறேன், முதல்ல எவிடன்ஸ்லாம் காட்டிடுறேன், அதுக்கப்புறமா டீட்டெயில் பார்த்துக்கலாம். எவிடன்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே பாருங்க, நான் யூடியூப் லிங்கே வச்சுருக்கேன். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஜூலை இருபத்தி நாலாம் தேதி குரூப் ஃபோர் எக்ஸாம் நடந்துச்சு. கரெக்டுங்களா? கரெக்டு. அதுக்கு நான் வந்து மார்ச் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்கே கொடுக்குறேன், தாராளமாக டெஸ்ட் பண்ணி பார்த்துங்க, சரிங்களா? ஸோ அப்போது அந்த மார்ச் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு ஒரு ப்ரூஃப் வீடியோ போடுறேன். என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு தமிழ் புக்கு படிச்சிங்கன்னா மினிமம் நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பத்தஞ்சு கேள்விகள் உறுதி அப்படின்றதுக்கு ஒரு பிடிஎஃபே கொடுத்துருந்தேன். அந்த பிடிஎஃபோட லிங்க்கும் இங்கே டவுன்லோடுன்னு கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணி பார்த்துங்க. நான் எப்படின்னு சொல்கிறேன், அந்த எக்ஸாமில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு நான் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோர் எக்ஸாமில் ஒன்பதாம் வகுப்பில் முப்பது கேள்வி டைரெக்டாக கேட்டிருந்தான். டென்த்து புக்கில் இருபத்தி ஏழு கேள்வி டைரெக்டாக கேட்டிருந்தான். அப்போ ஐம்பத்தி ஏழு கேள்விகள் நைன்த்து டென்த்தில் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் ஃபோர் கொஸ்டின் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது நைன்த்து புக்கில் இருபத்தி ரெண்டு கேள்வியும் டென்த்து புக்கில் இருபத்தெட்டு கேள்வியும் ஐம்பது கேள்விகள் நேரடியாக கேட்டிருந்தாங்க. இதெல்லாம் அப்படியே டைரக்டாக புக்கில் இருக்குதுங்க, சரிங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோர் எக்ஸாமில் இருபத்தி மூணு கேள்விகள் ஒன்பதாம் வகுப்புல கேட்டிருந்தான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நியூ புக்கில் ஒம்பது கேள்விகள் கேட்டு வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் டென்த்து புக்கில் இருபத்தி ரெண்டு கேள்விகள் கேட்டிருந்தாங்க. இது எல்லாமே பழைய புக்கில் தான். ஸோ அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயும் நமக்கு வந்து நாற்பத்தி அஞ்சு கேள்விகள் நைன்த்து டென்த்தில் கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோருக்கு முன்னாடி சிலபஸை கொஞ்சம் மாடிஃபை பண்ணி ஒரு மாடல் கொஷின் வெளியிட்டிருந்தாங்க நிறைய பேர் பார்த்துருப்பீங்க அப்போ, சரிங்களா? அது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கொஸ்டின் தான் கொஞ்சம் அப்படியே மாடிஃபை பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதுலேயும் நமக்கு நைன்த்து புக்கில் இருபத்தி மூணு கேள்வி, டென்த்து புக்கில் இருபத்தி ரெண்டு கேள்வி இருக்கு. ஆக மொத்தம் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு நீங்கள் நைன்த்து டென்த்து படிச்சிங்கன்னா நூறு சதவிகிதம் நாற்பத்தஞ்சுலேருந்து ஐம்பத்தஞ்சு கேள்வி உறுதின்னு வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருப்பேங்க. நான் இதுக்கு எல்லாமே எவிடன்ஸ் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. அதுக்கு அது அதுக்கான வீடியோ லிங்கே கொடுத்துட்டு பாருங்க, இங்கேயே இருக்குது, சரிங்களா? இதை நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துங்க. இப்போது நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் குரூப் ஃபோர் எக்ஸாம் நடந்து முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம அந்த கொஸ்டினை அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது நீங்களே பாருங்க, எங்கள் நைன்த்து புக்கில் இருபது கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அதில் ஆறு கேள்விகள் பழைய புக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே நமக்கு வந்து நைன்த்து புக்கு வந்து வேற வந்துருச்சு, கரெக்டுங்களா? ஸோ அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு போது இருபது கேள்விகள் ஒன்பதாம் வகுப்பில், அதில் ஆறு கேள்வி பழைய புக்கில் கேட்டிருந்தாங்க. டென்த்து புக்கில் இருபத்தஞ்சு கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அதில் பதினோரு கேள்விகள் பழைய புக்கில் கேட்டிருந்தாங்க, மீதெல்லாம் புது புக்கில் இருக்கு. இப்போ இதை இங்கே இதை கூட்டி பார்க்கும்போது நாற்பத்தஞ்சு கேள்விகள் சாலிடா கேட்டிருந்தாங்க. புரியுதா சொல்றது? நான் வந்து பாருங்க நல்ல தெளிவாக சொல்கிறேன். மார்ச் மாதம் முப்பதாம் தேதி வீடியோ அப்ளே அப்டேட் பண்ணியிருக்கேன், அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுக்கு நீங்கள் இப்பயே கூட வீடியோ ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அப்போ கிட்டத்தட்ட குரூப் ஃபோர் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடக்குது இல்லையா, அதுக்கு முன்னாடியே நாலு மாதத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டேன், சரிங்களா? நைன்த்து டென்த்து புக்கு படித்தா நமக்கு வந்து நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பத்தஞ்சு கேள்வி உறுதின்னு தெளிவாக புரியுதுங்களா? அதுக்கப்புறம் நாலு மாதத்துக்கு அப்புறம் குரூப் ஃபோர் எக்ஸாம் நடக்குது. அந்த கொஸ்டினை நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும் போதும் பர்ஃபெக்டாக கவர் ஆகுது, புரியுதுங்களா? இப்போ வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கும் இதே தான் சொல்கிறேன். நைன்த்து டென்த்து புக்கை முதல்ல நீங்கள் படித்து முடிச்சிருங்க. கண்டிப்பாக நாற்பத்தஞ்சிலிருந்து ஐம்பத்தஞ்சு கேள்விகள் கேட்பாங்க. இதே ப்ரூஃப் நான் எக்ஸாம் முடிச்சுட்டு போகிற சொல்லுவேன். படிக்காமல் விட்டு ஐயோ மிஸ் பண்ணிட்டேனேன்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க, புரியுதுங்களா? சரிப்பா, இந்த நைன்த்து டென்த்து புக்கில் எப்படி கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க, படிக்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஓவராலாக பார்த்தா நல்லா இருக்குமே நீங்கள் சொல்லுவீங்க இல்லையா? அதுக்கும் நான் புக் ப்ரூஃபோடு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த பிடிஎஃப்பும் உங்களுக்கு காட்டுறேன், தெளிவாக பார்த்துக்கோங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அப்படியே கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளுடைய டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். அப்படியே கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்தீங்கன்னா, அதாவது இந்த Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அப்படியே கீழே வந்தீங்கன்னா ப்ரூஃப் அப்படின்னு எழுதியிருப்பேன். Proof F R O O F sorry P R O O F proof அப்படின்னு எழுதியிருக்கோம். அதை கிளிக் பண்ணால் இப்போ டிஸ்பிளேல தெரியுது இல்லையா, இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு ஒரு ப்ரூஃப் கொடுத்தேன் இல்லையா, அதற்கான P D F வந்து இதோ டவுன்லோடுன்னு பட்டன் வச்சுருப்பேன். இதில் நீங்கள் டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்குங்க. அதற்கான வீடியோவும் அப்படியே கீழே நவுந்து வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், யூடியூப் லிங்கே கொடுத்துருப்பேன். நீங்கள் தாராளமாக இங்கேயே ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம், இல்லை நீங்கள் யூடியூப்பில் போய் கூட செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? அதுக்கு அடுத்ததாக இப்போ வர இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்கப்பட்ட கேள்விகளும் நான் உங்களுக்கு ப்ரூஃபாக கொடுத்துருக்கேன். இதில் நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். அது எப்படி சார் டவுன்லோட் பண்ணுறதுனா, ஜஸ்ட்டு நீங்கள் இந்த P D F டவுன்லோடுன்னு இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணுங்கள். அந்த ப்ளூ கலர் பட்டன் அதை டச் பண்ணால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நம்மளுடைய வெப்சைட்டுக்கு கொண்டு போகும். இங்கே வந்துட்டிங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் டவுன்லோடு இயர் அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கை வைங்க. அதை கை வச்சா ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. இங்கே டைமர் ஓடும், பதினஞ்சு பதினாலு பதிமூணு. ஸோ பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை டச் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக P D F download ஆகிடும். நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணிட்டேன், அதனால உங்களுக்கு அந்த இடத்து வரைக்கும் கொண்டு போகிறேன். நீங்களே பாருங்கள், நாலு செகண்ட் மூணு செகண்ட் வந்துருச்சா? ஸோ இப்போ பாருங்கள், அவ்வளோதான். டவுன்லோட் now அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இதை நீங்கள் டச் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். புரியுதா? தெளிவாக புரியுதுங்களா? ரைட். இப்போ நான் இதை வந்து டவுன்லோட் பண்ணிட்டேன். இதை பற்றி டீட்டெயில் பார்ப்போம். நான் வந்து P D F download பண்ணிட்டேன். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நைன்த்து புக்லேயும் டென்த்து புக்லேயும் எங்கிருந்து கேட்டிருக்காங்கன்னு நீங்களே பாருங்கள். தெளிவாக ஒரு கொஷின் எடுத்து அதை எந்த புக்கில் எந்த ஏரியாவில் கேட்டிருக்கான்ற ஹைலைட்லாம் கூட பண்ணி வச்சுருக்கோங்க. இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நைன்த்து புக் எடுத்துப்போமா? எஸ், டென்த்து புக் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு டென்த்து புக் எடுத்துக்கிட்டா அதில் பாக்ஸ் கொஷினு ஏழுங்க. பாக்ஸ்னா நூல்வேலி, தெரிந்தும் தெளிவும், தெரியுமா, யார் இவருன்னு அங்கங்கே பாக்ஸ் பாக்ஸாக இருக்கும் இல்லையா? அந்த பாக்ஸில் இருந்தே ஏழு கேள்விகள் கேட்டிருக்காங்க. புக் பேக்கில் இருந்து மூணு கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதர்ஸ்னா புக்குக்குள்ள, சரிங்களா, புக்குக்குள்ள வந்து நாலு கேள்வி கேட்டிருக்கான். ஆக மொத்தம் பதினாலு கேள்விகள் புது புக்லையும் பதினோரு கேள்விகள் பழைய புக்லையும் கேட்டு வச்சிருக்காங்க. ஆக மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இருபத்தஞ்சு கேள்விகள் டென்த்து புக்கில் கேட்டிருக்காங்க. சொல்றது புரியுதுங்களா? அதில் பாருங்க எந்தெந்த இடத்துல ஏரியாவில் கேட்டிருக்கான்ற ப்ரூஃபே கொடுத்துருக்கேன். நீங்கள் தாராளமாக டவுன்லோட் பண்ணி பார்த்துங்க. உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரணும், தமிழில் ஈஸியாக நூற்றுக்கு நூறு வாங்க முடியும் அப்படின்றதுக்கு தான் இவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம். அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சிங்க, சரிங்களா? அதுக்கு அடுத்ததான் இப்போ நைன்த்து புக்குக்கு வந்துடுவோம். நைன்த்து புக்கு இப்படியே கீழவே இணைச்சிருக்கேன். இங்கே பாருங்கள், ஓல்டு புக்கும் எந்த ஏரியாவில் இருக்குது அப்படின்றதெல்லாம் நாங்கள் சொல்லி வச்சுருக்கோம், சரிங்களா? ரைட். சும்மாலாம் சொல்லிடலைங்க, எந்த ஒரு கொஷினாக இருந்தாலும் மின்னல் வேகத்தில் பொறுத்த வரைக்கும் நோட்ஸாக இருக்கட்டும் டெஸ்ட்டாக இருக்கட்டும் எல்லாமே ப்ரூஃபோடு தான் நம்ம வந்து நகர்த்திட்டு வந்துட்டு இருக்கோம். சரிங்களா? இப்போ நைன்த்து புக் எடுத்துக்கிட்டா பாக்ஸில் பத்து கேள்விகள். சூப்பரு, நல்லா பாருங்க. நைன்த்து புக்கும் டென்த்து புக்லேயும் பாக்ஸில் இருந்து பதினேழு கேள்வி கேட்டான். ஸோ அப்போ பாக்ஸ் எவ்வளோக்கு எவ்வளோ முக்கியம்னு பார்த்துக்குங்க. அதுக்கு அடுத்தது அதர்ஸ்னால் புக்குக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நாலு கேள்வி கேட்டிருக்கான். புக் பேக் கொஷின்லாம் கேட்கல. மொத்தம் பதினாலு கேள்விகள் புது புக்லேயும் ஆறு கேள்விகள் பழைய புக்லேயும் கேட்டு முடிச்சிட்டான். மொத்தம் இருபது கேள்விகள் நைன்த்து புக்கில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதுக்கான ப்ரூஃபும் தெளிவாக உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நீங்களே பாருங்கள் எந்த ஏரியாவில் கேட்டிருக்கான் அப்படின்றதெல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லி வச்சுருக்கேன். சரிங்களா? ஸோ இப்போ உடனே உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். இப்போ நான் வந்து புது புக்கு படிக்கட்டா பழைய புக்கு படிக்கணுமா, இல்லை ரெண்டுமே படிக்கணும், பட் எல் ரெண்டுமே ஃபுல்லாக படிக்கணுமா அப்படின்னு ஒரு டவுட் வரும். அந்த டவுட்டை நான் தெளிவாக உங்களுக்கு கிளாரி கிளாரிஃபை பண்ணிடுறேன். ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக ப்ரூஃப் காட்டுறேன். அதாவது நைன்த்து புக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா புது புக்கு ஃபுல்லாகவே படிச்சிடணுங்க. சரிங்களா? பழைய புக்கு என்ன பண்ணோம்னா நம்ம சிலபஸில் இப்போ ஒரு உதாரணத்துக்கு தில்லையடி வெள்ளியம்மைன்னு இருக்கும், ராணி மங்கம்மான்னு இருக்கும், நோய் தீர்க்கும் மூலிகைகள் அப்படின்னு இருக்கும். கரெக்டுங்களா? இந்த டாபிக்லாம் புது புக்கில் இருக்காது. ஓகேவா? தில்லையடி வெள்ளியம்மை எங்கேயுமே இருக்க மாட்டாங்க. அப்போ அவங்க எங்கே இருப்பாங்கன்னா நைன்த் ஓல்டு புக்கில். ராணி மங்கம்மா வந்து வேற எங்கேயுமே புது புக்கில் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. ஆனால் ஒன்பதாம் வகுப்பு பழைய புக்கில் பார்ப்பீங்க. அப்போ சிலபஸில் இருக்கிற டாபிக்ஸ் புது புக்கில் இல்லை, பழைய புக்கில் தான் இருக்குன்னா அந்த தலைப்பெல்லாம் பழைய புக்கில் படிச்சுக்கோங்க. அப்படி இல்லை சார் குழப்பமா இருக்கு சார்னா ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க. நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு நோட்ஸ் கொடுப்போம். அந்த நோட்ஸை நீங்கள் படித்தாவே போதும், முழுமையான மதிப்பெண் வாங்க முடியும். நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து சொல்லிட்டு வரோம். ஆனால் யூடியூப்பில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து தான் சொல்லிட்டு வரோம். இன்ஸ்டியூட்டில் ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். தெளிவாக புரியுதுங்களா? ஸோ இப்பவும் நேரம் இருக்குது. சரிங்களா? ஐம்பது நாள் இருக்குது. தெளிவாக நம்ம சொல்கிறத அழகாக நீங்கள் படிச்சுட்டு வந்தீங்கன்னா ஈஸியாக வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமில் பொதுத்தமிழில் நூற்றுக்கு நூறு வாங்க முடியும். கண்டிப்பாக இந்த எவிடன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இதுக்கு அடுத்ததான் நாங்கள் ஒவ்வொரு நோட்ஸாக கொடுக்குறோம். அதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக வாங்கிட முடியும். சரிங்களா? இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.